என் அன்பு குழந்தையே, இன்று உன் தாயானவள் இந்த பிரித்யங்கரா உன்னிடத்தில் ஒரு துக்கமான விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். நேரம் குறைவாக இருக்கிறது. என் பிள்ளையே, தாமதிக்காமல் சட்டென்று என்னவென்று கேட்டு விடுவாயா? உன் அம்மா உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அது என்ன செய்தியாக இருந்தாலும் அதை கொஞ்சம் நீ செவி கொடுத்து கேட்டாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களை பற்றி உனக்கு என்னவென்று புரிந்துவிடும். இத்தனை நாளும் என் குழந்தை இந்த வாழ்க்கையிலிருந்து நீ பட்ட ஒவ்வொரு அவமானங்களுக்கும் பதில் சொல்லக்கூடிய நேரம்தான் இது. அப்படியானால் துக்க நிகழ்வு எங்கே நடக்கப் போகின்றது? துக்கமான விஷயத்தை எதற்கு அம்மா சொல்கிறேன் என்று சொல்லி இருக்கிறாள் என்று யோசிக்கிறாயா? என் பிள்ளையே, என்னவென்று கேட்டு உன்னுடைய கேள்விக்கு பதிலை நீ என்னுடைய வாக்கிலிருந்து தெரிந்து கொள். ஒவ்வொரு நாளும் உன்னை ஆட்டி படைக்கின்ற இந்த கஷ்டங்களுக்கு முழு முழுக்க காரணமாக இருக்கின்ற ஒருவர் உன்னுடைய இந்த துரோகி. இத்தனை நாளும் உடனிருந்து கொண்டு சிரித்ததும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் மிகுந்த அக்கறை உள்ளவர் போல கேட்டு தெரிந்து கொண்டதும் நான் அறிவேன். எல்லாவற்றையும் இவர்களிடத்தில் பகிர்ந்து கொண்ட என் குழந்தை, இப்பொழுது எதற்காக இதை செய்தோம் என்று நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன்னோடு இருந்து இவர்கள் நடத்திய விஷயங்கள், உன்னோடு இருந்து இவர்கள் செய்த சூழ்ச்சிகள் என்று இவை எல்லாமும் இப்பொழுதுதான் வெட்ட வெளிச்சத்திற்கு வந்திருக்கின்றது. தான் நன்றாக இருக்கிறோமோ இல்லையோ, அடுத்தவர்கள் நன்றாக இருந்துவிட்டு போகட்டும் என்று நினைக்கின்ற மனிதர்கள் இருக்கின்ற உலகத்தில் தான் எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, தனக்கு எதிரில் இருப்பவன் நன்றாக இருக்கக்கூடாது என்று நினைக்கின்ற மனிதர்கள் இப்பொழுது அதிகமாகிவிட்டார்கள். என் குழந்தையே, தெய்வம் என்பது இதையெல்லாம் பார்த்து சகித்து கொண்டு செல்வதற்காக இல்லை. இவர்களுக்கு என்ன நடக்க வேண்டுமோ அது அதற்கான நேரத்தில் அவர்களுக்கு நடந்தே தீரும். யாராலும் அதனை தடுத்து நிறுத்த முடியாது. என் பிள்ளையே, இத்தனை பிரச்சனைகளையும் உனக்கு கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் இத்தனை துன்பங்களை கொடுத்து உன்னை படாத பாடுபடுத்தி எடுத்தார்கள் அல்லவா? இவர்களுக்கு மனதில் என்ன எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது தெரியுமா? தமக்குத்தான் எல்லாம் தெரியும், நாம் தான் எல்லாம் விட மிகவும் பெரியவர், தனக்கு மட்டுமே தெரிந்த விஷயங்கள் இவர்களுக்கு தெரியவில்லை என்று அவர்களை மட்டம் தட்ட நினைப்பதும் எதையாவது சொல்லி அவர்களை கண்ணீர் சிந்த வைப்பதும் அவர்களுக்கு மிகுந்த சந்தோஷமாக இருக்கின்றது.
இந்த மனிதர்களினுடைய எண்ணங்களை எல்லாம் இவர்கள் உணராமல் இருக்கலாம். ஆனால் தெய்வம் அத்தனையையும் புரிந்து கொண்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இந்த பிரத்யங்கரா உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் செய்கின்ற விஷயங்களை எல்லாம் நான் நன்றாக தெரிந்து வைத்திருக்கிறேன். என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி ஏது நடக்கிறது என்பது மட்டுமல்லாமல் இனி என்ன நடக்கப் போகிறது என்பதனையும் உன் அம்மா நான் கணித்து வைத்திருக்கின்றேன். இவர்களின் ஆட்டங்கள் ஏற்கனவே அடங்கிவிட்டது. இவர்களுக்கு தெய்வம் கொடுக்க வேண்டிய தண்டனையையும் கொடுத்து விட்டது. எப்பொழுது தன்னோடு இருக்கின்றவர்களுக்கு கெடுதல் செய்ய இவர்களுக்கு மனம் வந்ததோ அப்பொழுதே இவர்கள் தனித்து விடப்பட்டார்கள். காலம் முடியும் நேரத்தில் யாரும் துணை இல்லாமல் தனியாக நிற்கின்ற நிலை நிச்சயமாக ஏற்படும். அன்று யாரும் இவர்களின் உதவிக்கு செல்லப் போவது கிடையாது. என் பிள்ளையை, எவ்வளவுதான் மற்றவர்களுக்கு வேதனைகளை இவர்கள் கொடுக்கிறார்களோ அந்த அளவிற்கு மிகப்பெரிய சோதனைகள் இவர்கள் வாழ்க்கையில் இனிமேல்தான் காத்து கொண்டிருக்கின்றது. இனி இவர்களுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக கணித்துக்கொள். நீ கனவிலும் நினைத்து பார்த்திருக்க மாட்டாய், நமக்கு இவர்கள் கொடுத்த துன்பங்களுக்கு தெய்வம் இத்தனை பெரிய தண்டனை கொடுத்து விட்டதா என்று. என் பிள்ளையே, இப்பொழுது உனக்கு ஒரு விஷயம் புரிந்ததா? துக்கமான விஷயம் என்று அம்மா சொன்னதற்கு காரணம் என்னவென்று. உனக்கு துரோகத்தை செய்தவர்களுக்கும் உனக்கு எதிராக இருந்தவர்களுக்கும் நான் தண்டனையை கொடுக்க புறப்பட்டு விட்டேன். உன்னுடைய துரோகியின் இல்லத்தில் நிச்சயமாக இப்பொழுது மிகப்பெரிய சம்பவம் ஒன்று நடக்கப் போகின்றது. இத்தனை நாளும் உனக்கு இன்னல்களை கொடுக்க நினைத்த இவர்கள் இனி காலம் முழுவதும் இது போன்ற பிரச்சனைகளுக்குள் மட்டுமே இருக்கப் போகிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த பக்கம் திரும்பினாலும் ஆதரவுக்கு யாரும் இல்லாமல் இவர்கள் படக்கூடிய கஷ்டங்களை பார்த்து உனக்கே கண்ணீர் வரும். இவர்கள் செய்த பாவங்களுக்கு கிடைக்கின்ற தண்டனை என்று சொல்லி அந்த நேரம் உன் மனதை நீ தேற்றிக்கொள்ள வேண்டியது தானே தவிர ஒரு பொழுதும் இவர்களுக்காக நீ வருந்த வேண்டிய அவசியம் உனக்கு ஏற்படாது. செய்கின்ற பாவம் அதிகரிக்கும் பொழுது அதற்குரிய தண்டனையும் அதிகரிக்கத்தானே செய்யும். அவரவர் செய்கின்ற விஷயங்களுக்கு வாழ்க்கை கொடுப்பதை தரமாக கொடுக்கத்தானே செய்யும். என் பிள்ளையே, இதையெல்லாம் நீ உணர வேண்டிய நேரம். இந்த பிரத்யங்கரா உனக்கு துரோகங்களை செய்தவர்களின் இல்லத்தில் துக்க நிகழ்வை நடத்த வேண்டிய நேரம். என் பிள்ளையே, துக்கம் என்றால் இவர்கள் மனதளவில் கண்ணீர் வடிக்கக்கூடிய நேரத்தை தான் உன் அம்மா சொல்கின்றேன்.
என் பிள்ளையே, இந்த பிரித்யங்கரா ஒவ்வொரு நாளும் உன் முன்னால் உனக்கு எடுத்துச் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே ஏதாவது ஒரு வகையில் உன்னுடைய மனதிற்கு மிகுதியான ஆறுதலை தர வேண்டும் என்பதனை நோக்கமாக கொண்டதுதான். என் பிள்ளை படுகின்ற கஷ்டங்களும் வேதனைகளையும் நான் நன்கு அறிவேன். உனக்காக எந்த செயலை செய்தாலும் அம்மா அதிலிருந்து உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை நிச்சயமாக நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து ஒப்படைப்பேன். என் பிள்ளையே, இது போன்ற மனிதர்களினுடைய செயல்பாடுகள் எல்லாம் என்னாலும் உனக்கு மனதிற்குள் நிம்மதியை கொடுக்காமல் இருக்கிறதே. நாம் எந்த செயலை செய்தாலும் தடங்கல்களை உருவாக்குகிறார்களே, நிம்மதியை இழந்து நாம் தவிக்கிறோமே என்று நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயல்லவா? உன்னுடைய இந்த வருத்தங்களுக்கெல்லாம் நிச்சயமாக மிக பெரிய பதிலை உன் அம்மா நான் தரப்போகின்றேன். இவர்களின் இல்லத்தில் நிச்சயமாக நான் நடத்தப் போகின்ற இந்த விஷயம் நடந்தே தீர வேண்டும். இல்லை என்றால் இவர்களின் ஆட்டம் இன்னமும் அதிகரித்துவிடும். உன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வகையில் துன்பங்களை கொடுத்து உன்னை அழிக்க நினைத்து விடுவார்கள். இந்த நிலையிலிருந்து என் பிள்ளை தப்பிக்கவில்லை என்றால் இனி நடக்கக்கூடிய எந்த விஷயங்களும் உன்னை நல்வழிப்படுத்தி விடாது. மேலும் மேலும் உனக்கு கஷ்டத்தையும் கவலையையும் நிச்சயமாக இந்த வாழ்க்கை தொடர்ந்து கொடுத்து கொண்டேதான் இருக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இது நாள் வரையிலும் என் குழந்தைக்கு நான் சொல்லி இருக்கின்ற விஷயங்கள் எல்லா நேரத்திலும் உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கின்றதல்லவா? இனிமேலும் அந்த நம்பிக்கையை கொடுப்பது உன் தாயினுடைய கடமை. என் பிள்ளையே, முதலாவதாக ஒரு விஷயத்தை தெளிவாக நீ புரிந்து கொள். உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைப்பவர்களை எல்லாம் இந்த தாயானவள் பதம் பார்த்து விடுவாள் என்று நான் வேடிக்கை பார்ப்பது போல உனக்கு தோன்றலாம். ஆனால் இது எப்பொழுதும் இப்படியே இருக்காது. இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு துன்பங்கள் தொடராது. ஆரம்பத்தில் அவர்களுக்கு நல்ல நேரம் போலவும் உனக்கு வாழ்க்கையில் சோதனை காலம் போலவும் தோன்றும். ஆனால் இவையெல்லாம் கடந்து வரும் பொழுது தலைகீழான ஒரு மாற்றத்தை உருவாக்கும். உனக்கு ஒரு உதாரணம் சொல்லவா? என் குழந்தை ஒன்று அன்று எனக்கு ஒரு விஷயத்தை பதிவிட்டிருந்தது. என்ன தெரியுமா? தான் திருமணம் முடிந்த பிறகு தன்னுடைய கணவரின் இல்லத்தில் மிகுந்த கொடுமையை அனுபவிப்பதாகவும் அவரின் தாயாரிடமிருந்து மிகுந்த வேதனையை பெற்றிருப்பதாகவும், அம்மா எனக்கு இதிலிருந்து விடுதலையை கொடுக்க மாட்டாயா, இவர்களின் மனதை மாற்ற மாட்டாயா என்றுதான் என் பிள்ளை கேட்டது.
அதாவது இவர்களுக்கு தண்டனையை கொடுங்கள் என்று என் குழந்தை கேட்கவில்லை, இவர்களின் மனதில் மாற்றத்தை கொடுங்கள் என்றுதான் என் பிள்ளை கேட்டது. அப்படியானால் இன்றிருக்கின்ற தலைமுறையானது எந்த ஒரு விஷயத்தையுமே தொலைநோக்கு பார்வையோடு தான் முடிவெடுக்கின்றது. ஏனென்றால் அவர்கள் என்னதான் இவர்களுக்கு கஷ்டங்களை கொடுத்தாலும், என்னதான் இவர்களை வேதனைப்படுத்தினாலும் அவர்கள் அவர்கள் வாழ்க்கை துணையை பெற்றவர்கள் அல்லவா? இவர்களுக்கு எப்படி தன் பெற்றோர்களின் மீது அன்பு இருக்குமோ அதுபோலத்தான் அவர்களுக்கும் அவர்களின் பெற்றோர்கள் முக்கியம் என்பதனை புரிந்து கொள்கிறார்கள். சட்டென்று அவர்களுக்கு எந்த தண்டனையும் கொடுத்துவிட நினைப்பதில்லை. அவர்களின் மனதினை மாற்றி தானும் அவர்களை போன்ற ஒரு உயிர்தான், தனக்கும் மனதிருக்கின்றது, எனக்கும் எல்லா விஷயங்களையும் எப்பொழுதும் போல சகஜமாக ஏற்று அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது என்பதனை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான். குறைந்தபட்சம் இதுவெல்லாம் நடக்கவில்லை என்றாலும் கூட தன்னையும் அவர்களின் ஒரு பிள்ளையாக அவர்கள் ஏற்றுக்கொண்டாலே போதும், எந்த பிரச்சனைகளும் இங்கு இருக்காது என்று என் குழந்தை நீ யோசிக்கிறாயல்லவா? இந்த நிலையை அவர்களுக்கு நான் உருவாக்கி கொடுப்பதாக வாக்குறுதி கொடுத்திருக்கின்றேன். இது போலத்தான் என் குழந்தையை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கும் பொழுது சட்டென்று அதற்கு முடிவானது அவர்களை அழிப்பது மட்டும் கிடையாது, அவர்களின் மனதை மாற்றுவது கூட மிகப்பெரிய தீர்வாக இருக்கும் அல்லவா? கெடுதலை செய்ய நினைப்பவனை கெடுதலை செய்ய விடாமல் தடுத்து அவனை நல்வழி நாம் படுத்தி விட்டோமானால் நிச்சயமாக அவர்களினுடைய மனநிலை மாறிவிடும் அல்லவா? மீண்டும் நல்லதை செய்ய தொடங்கி விடுவார்கள். இது போன்றுதான் இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் சரியாக செய்து கொண்டிருக்க நாம் முன் வருகின்ற இந்த நேரத்தில் உன் பிரத்யங்கரா நான் சொன்னது போல இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, அதிலிருந்து நான் உன்னை நிறைவாக மீட்டெடுத்து விடுவேன். உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றவர்களுக்கு நிச்சயமாக நான் சரியான தண்டனையை கொடுப்பேன். அவரவர்களுக்கு திருந்துவதற்கான வழிவகைகள் உருவாக்கி கொடுக்கப்படும். ஆனால் அதையும் அவர்கள் சரியாக பின்பற்றவில்லை என்றால் நிச்சயமாக கடைசி முடிவாக அவர்களுக்கு தண்டனைகள் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நிலையிலும் என் பிள்ளை நீ எதற்கும் கலங்காமல் இரு. நான் நடத்துவதை சற்று பொறுத்திருந்து நீ வேடிக்கை பார். உன்னுடைய வாழ்க்கையில் இன்னமும் இதைவிடவும் பல சிறப்பான சூழ்நிலைகளை நான் உனக்கு உருவாக்கி கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
எல்லா விதமான மாற்றங்களுக்கும் உன்னை நான் தயார்படுத்துகிறேன் என்றால் அம்மாவின் வார்த்தைகளை கேட்டு அதற்கு ஏற்றது போல நீயும் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்வதற்கு எப்பொழுதும் உன்னை தயார்படுத்தி வைத்து விட்டால் போதும். இனிமேல் உனக்கு என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து உன்னுடைய வெற்றி நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். இந்த வாழ்க்கை உனக்கான நல்ல மாற்றங்களை நிறைவாக உன் கைகளில் கொடுக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, பிரத்யங்கராவினுடைய அன்பினால் இந்த வாழ்க்கையில் நல்லதை அடைந்தவர்கள் ஏராளம். என் அன்பை மதிக்காமல், நான் சொல்கின்ற வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்காமல் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான் இந்த வாழ்க்கையின் துன்பங்களை தொடர்வார்கள் என்பதனை நீ புரிந்து கொள். நமக்கு நல்லதை நடத்தி கொடுக்க வருகின்ற தெய்வத்தை நாம் உதாசீனம் செய்தோமானால் நடக்கப் போகின்ற நல்ல விஷயம் கூட கெடுதலாக மாறிவிடும் என்பதனை என் குழந்தை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். அம்மாவினுடைய அன்பு உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை இப்பொழுதாவது என் குழந்தை நீ புரிந்து கொண்டிருப்பாய் என்று நம்புகிறேன். உனக்கு நான் துக்கமாக சொன்ன விஷயம் உன்னுடைய எதிரியின் இல்லத்திலும் உன்னுடைய துரோகியின் இல்லத்திலும் நடக்கப் போகின்ற விஷயம். என் பிள்ளையே, உடனடியாக தெரிந்து கொண்டால் என் குழந்தையின் மனது மகிழ்ச்சி அடையும் அல்லவா? அதனால்தான் அம்மா அதை நான் உன்னிடத்தில் இப்படியாக சொல்லி இருக்கின்றேன். நல்லதை சொன்னால் யாரும் கேட்க முன் வருவதில்லை. கெட்டதை சொன்னால் என்னவென்றும் ஏதுவென்றும் ஓடோடி வந்து கேட்கிறார்கள். அதனால் அம்மா சொல்கின்ற எந்த ஒரு விஷயத்தையுமே நீ தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. உனக்கு ஒரு நல்ல விஷயத்தை புரிய வைக்க ஏதாவது ஒரு வழியில் உன்னை தேடி வர வேண்டும் என்றுதான் அம்மா நினைத்து விட்டேனே தவிர, என் பிள்ளை இந்த விஷயத்தை தெரியாமல் இருந்துவிட்டு எப்பொழுதும் கஷ்டத்தோடும் கவலைகளோடும் இருந்து கொண்டிருக்க கூடாதல்லவா? நீ இப்பொழுது ஒரு விஷயத்தை நினைப்பாய், அம்மா நீ மட்டும் எதையும் செய்ய வேண்டும் என்றால் எந்த வழியிலும் என்னை வந்து சேரலாம் என்று யோசிக்கிறாய். நான் மட்டும் நான் நினைத்த விஷயத்தை நடத்துவதற்கு வேறு வழியை தேர்ந்தெடுக்க கூடாதா என்று. என் குழந்தையே, இந்த இடத்தில்தான் தெய்வத்திற்கும் உனக்கும் உள்ள வித்தியாசத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் எந்த வழியில் உன்னை வந்து சேர்ந்தாலும் உன்னை நல்வழிப்படுத்துவேன். ஆனால் நீ செல்கின்ற வழி இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக நடுவழிக்கு கொண்டு வந்துவிடும் என்பதனையும் நீ நினைவில் வைத்துக்கொள். எதையுமே தெய்வத்தோடு ஒப்பிட்டு பார்க்காதே. உன் வாழ்க்கையை நீ நீயாக வாழ பழகு. என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.